ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உண்மையாகவே இன்றைய நாள் நம் எல்லாருக்கும் புனித வனத்து அந்தோணியார் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுத் தருகின்ற நாள். இந்த விடுமுறை நாளில் பக்தியோடு எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் எல்லாரும் கூடி வந்திருக்கிறீர்கள். கடவுள் இல்லாமல் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை மீண்டுமாக இந்த திருப்பலிக்கு வந்திருப்பதன் வழியாக நாம் அறிக்கையிடுகிறோம். நம்முடைய பாதுகாவலர் புனித வனத்து அந்தோணியார் எப்படி இருபது வயதிலேயே வனாந்தரத்துக்கு போனார், எகிப்தில் இருந்த அந்த பாலைவனத்துக்கு போனார், அங்கே ஆண்டவரை தேடினார், அவரில் நிலைத்திருந்தார், துறவு மேற்கொண்டார், ஜெபித்தார், இறை வார்த்தையை சிந்தித்தார், சாத்தானோடு போரிட்டு வெற்றி கொண்டார். எத்தனையோ மக்கள் ஆண்டவரை தேட துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள அவர் முன்னோடியாக இருந்தார் என்று நாம் அறிவோம். இருபது வயசு இருந்தாலும் கூட, பெற்றோரை இழந்தாலும் கூட, தன்னுடைய தங்கைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யவில்லை. அவரை பத்திரமாக கண்காணிக்க ஒப்படைத்து விட்டுதான் அவர் போனார். ஏழையாக இல்லை, உண்மையாகவே வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை அவர் கேட்டார். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியினுடைய அந்த வார்த்தையை கேட்டார். நீ நிறைவு பெற விரும்பினால் உனக்கு உள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பிறகு என்னை பின் செல் என்று ஆண்டவர் ஒரு பணக்கார வாலிபனிடம் சொன்னதை தனக்கே சொன்னதாக அவர் உணர்ந்து அவர் தனிமையை நாடி போனார், வனாந்தரத்துக்கு போனார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அவருடைய பாதுகாவலை தேடி வந்திருக்கின்ற நாம் எல்லாரா ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும்.
இன்றைய முதல் வாசகம் நம் எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடமாக இருக்கிறது. ஜெயிலிலிருந்து பவுலடியார் எபேசிய மக்களுக்கு எழுதுகிறார். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தேவை புனித வனத்து அந்தோணியாருடைய மாதிரிகை. இன்றைக்கு வாசிக்க கேட்டோம், ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்டம் பெறுங்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் என்ன சக்தி, என்ன வல்லமை? கடவுளோடு இணைந்திருப்பதுதான். ஆண்டவர் இல்லாமல் நாம் எதுவுமே செய்ய முடியாது. இதைத்தான் பவுல் சொல்லுகிறார். ஜெயிலில் இருக்கிறார், ஆண்டவரோடு இணைந்திருப்பதை உணர்கிறார். நீங்களும் ஆண்டவரோடு இணைந்திருங்கள், வலுவூட்டம் பெறுங்கள், ஆற்றலை பெறுங்கள் என்று கேட்கிறார். இன்றைய பதிலுரை பாடலிலே நாம் சொன்னது போல, ஆண்டவரே என்னுடைய உரிமை சொத்து, மீதி சொத்துக்கள் எல்லாம் குப்பை. பிரியமானவர்களே, ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோமா என்று நாம் கேட்டு பார்க்க வேண்டும். பாருங்கள், சாத்தான் நம்முடைய புனிதரை சோதித்தது, வனத்து அந்தோணியாரை சோதித்தது. ஏன் ஒரு பெண் வடிவிலும் வந்து அவரை சோதித்தது. ஆனால் அவர் எல்லா சோதனைகளையும் முறியடித்தார். எப்படி? எவ்வளோ பேர் ஏன் கெட்டு போன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்ல, எல்லாம் சாத்தானுடைய சோத சோதனை தான் சாமி. ஆமா, சாத்தானுடைய சோதனை தான். அதை முறியடிக்க ஆண்டவர் உனக்கு வல்லமை கொடுத்திருக்கிறாரே. எப்படி முறியடிப்பது? ஜெபம், ஆண்டவருடைய வார்த்தை. நமக்கு இப்போது புனிதமிகு நற்கருணை, தவம், இவற்றின் வழியாகத்தான் சாத்தானை முறியடிக்க வேண்டாம். சாத்தானை முறியடிக்க வல்லமை இருக்கிறது. இன்றைக்கு பவுல் சொல்லுகிறார், அல்லகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள். இந்த உலகமே நன்மைக்கும் தீமைக்கும் போராட்டம், சாத்தானுக்கும் கடவுளுடைய பிள்ளைகளுக்கும் போராட்டம் தான். மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை, ஆட்சி புரிவோர், அதிகாரம் செலுத்துவோர், கெட்ட நண்பர்கள், வான்வெளியில் உள்ள தீய ஆவிகள் ஆகியவற்றோடும் போராடுகிறோம்.
நீங்கள் வெற்றி கொண்டு வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் படைக்கலன்களை எடுத்துக்கொள்ளுங்கள். வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள். விழிப்பாயிருங்கள். பாருங்கள், ஜெபம், தவம், விழிப்பாயிருப்பது, வேண்டுதல் செய்வது நிச்சயமா எல்லா சோதனையும் முறியடிக்க முடியும். என் பாசமான சகோதர சகோதரிகளே, எவ்வளோ தப்பு செய்ய சோதனை வரும். சில பேருக்கு திருட சோதனை வரும், சில பேருக்கு அதிகமாக குடிக்க சோதனை வரும், சில பேருக்கு குடும்பத்துல முறைகேடாக நடக்க சோதனை வரும். எல்லா சோதனையும் முறியடித்தவர் நம்முடைய புனிதர். சின்ன பிள்ளைகள் எப்ப பார்த்தாலும் விளையாடணும், படிக்காம இருக்கிறது அப்படின்லாம் சோதனை வரும். இந்த சோதனைகளை எல்லாம் முறியடிக்க வேண்டும். அதற்குத்தான் இன்றைக்கு அழைப்பு. கடவுள் என்னை பார்க்கிறார், அவருடைய பிரசன்னத்தில் நான் இருக்கிறேன். துணிந்து தவறு செய்ய மாட்டேன், முறைகேடாக வாழ மாட்டேன், துன்புற்றாலும் பாவம் செய்ய மாட்டேன், பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்று நினைக்கின்றவர்கள்தான் புனித வனத்து அந்தோணியாரினுடைய பக்தர்கள். அவர் பாருங்கள் எப்படி இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார், எளிமையாக வாழ்ந்தார். மது அருந்தவில்லை, வெறும் ரொட்டி துண்டு, தண்ணி, இதுதான் அவருடைய உணவு. எளிமையான உடை. கிபி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு வரை நூற்று ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்தவர் நம்முடைய புனிதர். அந்த புனிதரை பின்பற்றி ஜெபத்தில் எளிமையோடு நாம் எல்லாரும் வாழ வேண்டும். அதுவும் தொடக்கத்தில் அவர் போய் இருந்த பிறகு ஒண்ணுமே பேசலையாம் யார்ட்டையும். இன்னைக்கு நிறைய பேர் பேசி பேசி எல்லா சண்டையும் வளர்க்குறாங்க. பேசாமல் மௌனியாக இருந்தார். பிறகு எத்தனையோ பேர் அங்கே போய் அவர் இருந்த இடத்துக்கு பக்கத்துல சின்ன சின்ன குடிசைகளை போட்டு மடத்திலே இருக்க ஆரம்பித்தார்கள். பிறகு அவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி எங்களுக்கு கொஞ்ச நேரமாவது பேசுங்கள் என்று கெஞ்சி கேட்ட பிறகுதான் வந்து அவர் அவர்களுக்கு போதித்தாராம் பார். ஒரு சில சமயங்களில் நகருக்கும் வந்து போதித்தார். வீண் பேச்சை குறைக்க வேண்டாம். பவுலடியார் சொல்லுகிறார், கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசுங்கள்.
தீய சொல் எதுவும் உங்கள் வாயிலிருந்து வராதிருக்கட்டும். வீண் கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் நீக்கிவிடுங்கள். இதுதான் நல்ல மனிதர்களுடைய வாழ்க்கை. மீண்டுமாக இன்றைய நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற மிக முக்கியமான செய்தியை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்ம ஆண்டவர்கிட்ட நிறைய பேர் வந்தாங்க ஏதாவது கேட்கறதுக்கு. என் வேலைக்காரனுக்கு நலம் கொடு ஆண்டவரே அப்படின்னு கேட்டான் நூற்றுவர் தலைவன். என் மகளுக்கு உயிர் பிச்சை கொடு ஆண்டவரே என்று கேட்டார் கனானேய பெண். ஆண்டவரே, தாவீதின் மகனே, என் மேல் இரக்கமாயிராம் என்று பிறவி குருடன் பர்த்திமேயு அவரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவரே, என் மீது இரங்கும் என்று தொழுநோயாளி அவரை பார்த்து கெஞ்சினான். இப்படி ஆண்டவரிடம் ஏதேதோ கேட்க வந்த நோயாளிகள் அல்லது நோயாளிகளுடைய உறவினர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆண்டவரை சோதிக்க கேள்வி கேட்டார். ஏன் அந்த விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண்ணை கூட இவள் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள், இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர்? கேள்வி கேட்டாங்க. எதுக்கு? ஆண்டவர் என்ன பதில் சொன்னாலும் அவரை வந்து தப்பு கண்டுபிடிக்கலான்னு சொல்லி சோதிக்க கேட்டார். இன்னொரு தடவை செசாருக்கு வரி செலுத்துவது முறையா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. வரி செலுத்தணும்னு சொன்னா அடிமையா இருக்க சொல்றியா அப்படின்னு கேட்பாங்க. செலுத்தக்கூடாதுன்னா அரசனுக்கு எதிராக பேசுறான்னு சொல்லுவாங்க. அப்படி கேள்வி கேட்டாங்க. இப்படி நிறைய கேள்வி ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க. ஆனா ஒரு நல்ல மனுஷன், ஒரு இளைஞன், ஒரு பணக்காரன் ஆண்டவரிடம் வந்து உண்மையாகவே வாழ்வை தேடி ஆசையோடு ஆர்வத்தோடு ஒரு நல்ல கேள்வி கேட்கிறான். என்ன கேட்கிறான்? அவன் நல்லவனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு சந்தேகம், நிலை வாழ்வு எனக்கு கிடைக்குமா? முடிவில்லா வாழ்வு எனக்கு கிடைக்குமா? முடிவில்லா வாழ்வை பெற நான் என்ன செய்யணும்? நல்ல கேள்விதான் கேட்கிறான். ஆண்டவர் என்ன சொல்றாரு? கட்டளையெல்லாம் உனக்கு தெரியும் தானே, அதை கடைபிடிப்பா, முடிவில்லா வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார்.
கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, உன் மீது நீ அன்பு செய்வது போல் அடுத்திருப்பவர் மேலும் அன்பு செய். ஒரு நாலு கட்டளையை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் மீதியெல்லாம் சுருக்கமா இப்படி ஆண்டவர் சொல்றாரு, எல்லாவற்றையும் சொல்லவில்லை. உடனே அவன் வந்து பதில் சொல்றான், ஆண்டவரே இந்த பத்து கட்டளையெல்லாம் நான் குழந்தையா இருந்ததுலேருந்து நான் ஒழுங்கா தான் அனுசரிக்கிறேன். இப்போ வந்து ஆண்டவர் இன்னும் கொஞ்சம் அதிகமா அவனிடம் கேட்கிறார். மார்க் நற்செய்திப்படி இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி வாசித்தோம். அப்படியா, குழந்தையிலிருந்து அன்பு செய், இந்த கட்டளையெல்லாம் பின்பற்றியா அப்படின்னு அவனை உற்று பார்த்து அன்பொழுக அவனை உற்று பார்த்தாராம் பார், பாசமா உற்று பார்த்தார். பிரியமானவர்களே, இன்னைக்கு என்னையும் இந்த அருள் பணியாளர்களையும் அருள் சகோதரிகளையும் இங்கே இருக்கிற எல்லா இறை மக்களையும் ஆண்டவர் அன்பொழுக உற்று பார்க்கிறார். அன்பொழுக உற்று பார்க்கிறார். அவன் எல்லா கட்டளையும் நான் பின்பற்றேன், யாருக்கும் அநீதி செய்யல அப்படின்னு சொன்னான். அநீதி செய்யாம இருந்தா மட்டும் போதாதுப்பா, நீ எனக்கு வேண்டும், நெருக்கமான சீடராக வேண்டும். இன்னும் ஒன்று உனக்கு குறைவாய் உள்ளது. பாருங்க, இன்னும் ஒன்று உனக்கு குறைவாய் உள்ளது. You lack one thing. ஒன்னே ஒண்ணு உனக்கு குறையாயிருக்கு. இன்றைக்கு ஆண்டவர் உன்னை உற்று பார்க்கிறார். என்ன குறையா? நான் எல்லாத்துலயும் ஒழுங்கா இருக்கேன், இது மட்டும் சரிப்பட்டு வராது ஆண்டவரே அப்படின்னு சொன்னான். அவனை பொறுத்த மட்டில் பணத்தின் மீது மிகுந்த பற்று. பணத்தை உணவே மாட்டான், யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டான். ஆண்டவர் அதை பார்த்தார். நீ போ, உனக்கு உள்ளதெல்லாம் விற்றுவிடு, ஏழைகளுக்கு கொடு. இது வரைக்கும் யாருக்கும் ஒண்ணுமே கொடுக்கலையா, வித்து கொஞ்சம் ஏழைகளுக்கு கொடு, பகிர்ந்து கொள், பிறகு வந்து என்னை பின் செல் என்று ஆண்டவர் சொன்னார். நற்செய்தி சொல்லுகிறது, அவன் முகம் வாடி வருத்தத்தோடு போயிட்டான். ஏன்னா நிறைய சொத்து இருந்தது. சொத்து இருந்தது மட்டும் இல்ல, அது மேல பற்று இருந்தது.
ஆண்டவர் எல்லா பணக்காரனும் கெட்டவன் சொல்லல பாருங்க. லூக்கா நற்செய்தி பன்னெண்டாம் அதிகாரத்துல ஒரு பணக்காரனை பத்தி ஆண்டவர் சொல்றார். அவன் வந்து, ஓ நிறைய விளைய போகுது, என் களஞ்சியத்தெல்லாம் இடிச்சு பெருசா கட்டுவேன், நெஞ்சே இளைப்பாரு, மகிழ்ச்சியாயிருன்னு சொல்லுவான். அந்த பணக்காரனுக்கு ராத்திரியே வந்து கடவுள் சொல்றார், அறிவு கெட்டவனே, முட்டாளே, இன்றைக்கே உன்னுடைய அழிவு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். கடவுளை மறக்கிற பணக்காரர், அடுத்தவர்களை தேவையில் இருப்பவர்களை நினைக்காத பணக்காரர். அரிமத்தையாவூர் சூசை, அவரும் பெரிய பணக்காரர். ஆனா அவர் எப்படி பாருங்க, அவருக்காக குடைந்து வைத்திருந்த அந்த கல்லறையை ஆண்டவருக்காக கொடுத்தார் பாருங்க. சக்கேயுவை பாருங்க, என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யாரையாவது ஏமாற்றி இருந்தால் நான்கு மடங்காக திருப்பி கொடுக்கிறேன், உடனே இன்று மீட்பு உண்டாயிற்று. பணக்காரனாய் இருப்பது தவறில்லை, பணக்காரனாய் இரு, தேவையில் இருப்பவர்களை நினைத்துப்பார், உன் குடும்பத்தாரை நினைத்துப்பார், உன் உறவுகளை நினைத்துப்பார், வேதனைப்படுபவர்களை நினைத்துப்பார், உனக்கு மீட்பு உண்டு. சில பேர் ஏழையா இருந்தா கூட இன்னும் இருக்கிற கொஞ்சம் காசையும் பிடிச்சுக்கிட்டு யாருக்குமே தரமாட்டான், அதுவும் படு மோசம். நீ பணக்காரனாய் இருந்தாலும் ஏழையாய் இருந்தாலும் அடுத்தவர்களை நினைக்க வேண்டாம், பொருளை பெரிதாக நினைக்க கூடாது. அவனை போல நம்ம வருத்தத்தோடு போய்விட்டான் பாருங்க. அவன் வந்து பாருங்க, பதிமூணாவது அப்போஸ்தலர் ஆயிருக்கலாம் பாருங்க, பாவம் போயிட்டான். அஞ்சாவது நற்செய்தி அவன் எழுதியிருக்கலாம் பாருங்க, ஆண்டவர் கூட வந்திருந்தான், பாவம் போயிட்டான், முகம் வாடி வருத்தத்தோடு போய்விட்டான். இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் கூப்பிடுகிறார். உனக்கு ஒண்ணு குறைவாயிருக்கு, என்ன குறைவாயிருக்குன்னு ஆண்டவருக்கு தெரியும். உனக்கு இந்த பழக்கம் இருக்கிறது, அதை விட்டுவிடு. நீ எப்போது பார்த்தாலும் சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறாய், உனக்கு ஒன்று குறைவாயிருக்கிறது, அதை விட்டுவிடு. நீ சோம்பேறி, உனக்கு ஒன்று குறைவாயிருக்கிறது, அதை விட்டுவிடு. நீ ஜெபிப்பதே இல்லை, இனியாவது ஜெபி. ஆண்டவர் கேட்கிறாரே பாருங்கள். பிரியமானவர்களே, அன்றைக்கு நம்முடைய புனிதர் இந்த வார்த்தையை கேட்டார், தம்முடைய சொத்துக்களை விட்டுவிட்டார், கடவுளை தேடினார். இன்றைக்கு நாம் அதே வார்த்தையை கேட்கிறோம், உனக்கு ஒன்று குறைவாயிருக்கிறது, அதை விட்டுவிடு என்று மகிழ்ச்சியோடு நாம் விட்டுவிட போகிறோமா?
ஆண்டவருக்கு முழுமையாக கொடுக்க போகிறோமா? அல்லது முகம் வாடி வருத்தத்துடன் போக போகிறோமா? பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தேடி வருகிறது. சாத்தானை வெற்றி கொள்ள வேண்டும். ஜெபம் வேண்டும், தவம் வேண்டும், அவருடைய வார்த்தை வேண்டும், புனிதமிகு நற்கருணை வேண்டும், நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மீது பக்தி வேண்டும். இவற்றின் வழியாக சாத்தானை வெற்றி கொள்வோம். ஆண்டவருடைய அழைப்புக்கு செவி கொடுத்து மகிழ்ச்சியோடு அவரை பின்பற்றுவோம். முகம் வாடி வருத்தத்தோடு போக வேண்டாம். ஆமென்.